டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
தற்போது நடந்துட்டு வர 12வது IPL தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்து ரொம்பவே சிறப்பாக விளையாண்டுகிட்டு இருக்காங்க. சென்னை டீமை பொறுத்த வரைக்கும் சென்னை டீமுடைய கேப்டனான நம்ம தல தோனி வந்து ரொம்பவே ஒரு செமையான ஃபார்ம்ல இருக்காரு. அவருடைய கேப்டன்ஷிப்ல சென்னை டீம் வந்து இது வரைக்கும் விளையாண்ட 11 போட்டிகளில் 8 மேட்ச்ல வந்து வின் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம தல தோனி 10 மேட்ச்ல இது வரைக்கும் 314 ரன்களை வந்து எடுத்திருக்காரு. முதுகுவலி காரணமாக நம்ம தல தோனி வந்து ஒரு மேட்ச்ல விளையாடல. அதுக்கப்புறமா வந்து பெங்களூர் மேட்ச்ல வந்து நம்ம தல தோனி அதிரடியாக விளையாடி 48 பால்கள்ல 84 ரன்களை வந்து எடுத்திருந்தாரு. வேர்ல்டு கப் மேட்ச் வரப்போற இந்த சமயத்துல நம்ம தல தோனி வந்து முதுகு வலியால கஷ்டப்படுறது ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய வருத்தத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த சமயத்துல தன்னுடைய முதுகு வலி பத்தி நம்ம தல தோனி ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல வந்து தெரிவிச்சிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வேர்ல்டு கப் மேட்ச் வரப்போகுது, எனக்கு முதுகு வலி கொஞ்சம் இருக்கு, ஆனா அது அந்த அளவுக்கு மோசம் கிடையாது. ஆனா அந்த அளவுக்கு மோசம் கிடையாது அப்படின்னு சொல்லி அதை அசால்ட்டா விட முடியாது. ஏன்னா அதுவும் ரொம்ப முக்கியம். அப்படி எனக்கு முதுகு வலி வர மாதிரி தெரிஞ்சா கண்டிப்பா நான் ரெஸ்ட் எடுத்துக்குவேன். ஆனா தற்போதைய தருணத்துல நம்ம கொஞ்சம் கவலையோட சமாளிக்க வேண்டிய நேரம் இது. ஏன்னா நீங்க ஒரு மேட்ச்ல வந்து ஃபுல் ஃபிட்னஸா விளையாடணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு மேட்சுக்கும் இன்னொரு மேட்சுக்கும் நடுவில் 5 வருஷம் கேப் விடணும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே காமெடியாக தெரிவிச்சிருக்காரு. இந்த வேர்ல்டு கப்பு நம்ம தல தோனி வந்து வின் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் நம்ம தல தோனி வந்து முதுகு வலியால் கஷ்டப்படுறது கண்டிப்பாக ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த முதுகு வலியெல்லாம் சரியாகி நம்ம தல தோனி வந்து வேர்ல்டு கப்பில் செம்மையாக விளையாடுவார் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாருமே தங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க நம்ம தல தோனி பற்றி இந்திய கிரிக்கெட் டீமுடைய முன்னாள் கேப்டனான Kapil Dev வந்து ரொம்பவே உருக்கமாக பேசியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தோனி பற்றி அந்த அளவுக்கு அதிகமாக பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இந்திய டீமுக்காக அவர் ஆற்றிய பங்களிப்பு வந்து ரொம்பவே அதிகம். அவர் எவ்வளவு காலம் விளையாட விரும்புகிறார் என்பது யாருக்குமே தெரியாது. அதே மாதிரி அவருடைய உடல் தகுதியும் எத்தனை காலத்துக்கு தான் ஒத்துழைக்கும் அப்படின்றதும் தெரியல. ஆனால் தோனியை போல இந்திய டீமுக்கு வந்து இந்த அளவுக்கு பங்களிப்பு கொடுத்தது வேற எந்த வீரருமே கிடையாது. நாம அவரை வந்து மதிக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் வாழ்த்தவும் செய்கிறேன். இந்த உலக கோப்பையும் அவர் பெற்று தருவார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. வேர்ல்டு கப்பில் இந்திய டீமுடைய ஸ்குவாட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. ஆனால் வேர்ல்டு கப்பை வந்து அந்த அளவுக்கு ஈஸியாக நம்மளால் ஜெயிக்க முடியாது. ஒரு அணியாக செயல்பட்டு விளையாடினாதான் இந்த மேட்சை வந்து நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காரு. சரி, இப்போ Kapil Dev வந்து நம்ம தல தோனி பற்றி சொல்லியிருக்க இந்த கருத்து பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த வேர்ல்டு கப்பை வந்து யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.